வணக்கம் குட்டீஸ் இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த வீடியோல கோள்கள் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தோம் தானே இன்னைக்கு ஒவ்வொரு கோளையும் பற்றி விரிவா பார்ப்போம் எட்டு கோள்கள் பெயரை சொல்வோமா புதிதாய் பூமாலை செய்து வியந்து சவிதாவும் யுவராணியும் நெகிழ்ந்தார்கள் என்னடா கோள்கள் பெயரை சொல்வோம்னு சொல்லிட்டு ஏதோ பாட்டு மாதிரி சொல்றாங்கன்னு பாக்குறீங்களா இந்த வரிகளில் வரும் வார்த்தைகளின் முதல் எழுத்துல எட்டு கோள்களின் பெயர்களும் ஆரம்பிக்கும் இப்ப நீங்க ஒவ்வொரு வார்த்தையின் முதல் எழுத்தையும் சொல்வீங்களா நான் கோளின் பெயரை சொல்வேனா ம் பூ புதன் வே வெள்ளி பூ பூமி சே செவ்வாய் வி வியாழன் ச சனி யூ யுரேனஸ் நே நெப்டியூன் இப்ப எட்டு கோள்களும் நினைவுக்கு வந்துருச்சா இப்ப ஒவ்வொரு கோளா பார்ப்போமா முதல்ல புதன் சூரியன் ஒரு நெருப்பு பந்தா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இந்த சூரியனை மையமா வச்சுதான் எட்டு கோள்களும் சுத்தி வருது முதலில் இருக்கும் கோளான புதன் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதால வெப்பமா அதாவது ரொம்ப சூடா இருக்கும் இந்த தான் எல்லா கோள்களையும் விட மிக சிறிய கோள் இரண்டாவதா இருக்கும் கோள் வெள்ளி இந்த கோள் கோளை விட கொஞ்சம் பெருசா இருக்குமா புதன் கோளுக்கு அடுத்து இருந்தாலும் புதனை விட அதிக வெப்பமா இருக்குமா வெப்பத்தினால இந்த கோள் பளிச் பளிச்சுன்னு மின்னிக்கிட்டு இருக்கும் அதனால தான் நம்ம பெரியவங்க இத விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க அடுத்ததா மூன்றாவது கோள் எதுன்னு தெரியுமா நம்ம கோள் அதாவது நாம் வாழும் பூமி இந்த கோளில் தான் நம்மளை மாதிரியான மனிதர்கள் விலங்குகள் செடி கொடின்னு உயிர்கள் வாழ முடியும் என்பதால இது உயிர்கோள்னும் தண்ணீர் அதிகமாக இருப்பதால இது நீலக்கோள்னு சொல்றோம் நம்மோட இந்த பூமி தான் எட்டு கோள்கள்ல ஐந்தாவது பெரிய கோல் தெரியுமா அடுத்ததா நாலாவது கோளான கோளை பத்தி பார்ப்போமா என்னடா இந்த கோள் இருக்குன்னு பார்க்குறீங்களா ஆமாம் இந்த செவ்வாய் கோள செந்நிற கோல்னு சொல்லலாம் குட்டீஸ் இதுவரைக்கும் நாம பார்த்த புதன் வெள்ளி பூமி செவ்வாய் என்ற இந்த நான்கு கோள்களிலும் பாறை போன்ற திடப்பொருள்கள் அதிகமா இருப்பதால பாறைக்கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்ததா ஐந்தாவது கோளான வியாழன் கோளை பத்தி பார்ப்போமா இந்த வியாழன் கோளை பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்கு ஆமாம் இந்த கோள்தான் சூரியனை சுத்திட்டு வர எட்டு மிக மிகப்பெரிய கோள் அடுத்ததா ஆறாவது கோள் சனி இந்த சனி கோளை சுத்தி பார்த்தீங்களா நிறைய வளையங்களா இருக்குல்ல அதிகமான வளையங்கள் இந்த கோளில் தான் இருக்கு வியாழனுக்கு அடுத்த பெரிய கோள் இந்த சனிக்கோள் தான் அடுத்ததா ஏழாவது கோல் யுரேனஸ் சூரியனிடமிருந்து தொலைவில் அமைந்துள்ளதால இந்த கோளை வெப்பம் குறைந்த குளிர்ச்சியான கோள்னும் ஐஸ் மாதிரி சில்லுன்னு இருக்கிறதால உறைந்திருக்கும் கோல்னும் சொல்லுவாங்க சூரிய குடும்பத்தில் கடைசியாக அமைந்துள்ள எட்டாவது தான் இந்த நெப்டியூன் இந்த கோள் சூரியனிடமிருந்து மிக தொலைவில் அமைந்துள்ளதால யுரேனஸை விட மிகவும் குளிர்ச்சியான கோளாகும் குட்டீஸ் இப்ப நாம பார்த்த இந்த வியாழன் சனி யுரேனஸ் நெப்டியூன் என்ற இந்த நான்கு கோள்களிலும் வாயுக்கள் அதிகமாக இருப்பதால் இவை வாயுக்கோள்கள்னும் சொல்லப்படுது என்ன குட்டீஸ் சூரிய குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா அடுத்த வீடியோவில் இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்குவோம் நன்றி வணக்கம்